Welcome to 5 Minute Videos. World's most haunted places பற்றின இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது பிரான்ஸில் இருக்க செத்தையோ டி பிரிசாக்ன்ற ஒரு ஹாண்டடான கேஸ்டலை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரான்ஸில் இருக்க வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த பகுதிகளில் ஒன்று தான் லோவா வேலி. பிரான்ஸோட மத்திய பகுதியின் வழியாக ஓடக்கூடிய லோயர் நதியோட ஸ்ட்ரெச்சில் 280 கிலோமீட்டர் அளவுக்கு பறந்து விரிஞ்சிருக்கு இந்த லோயர் பள்ளத்தாக்கு. இந்த லோயர் பள்ளத்தாக்கு பகுதியில தான் பிரான்ஸோட பல்வேறு பழமையான அரண்மனைகள் கட்டப்பட்டிருக்கு. அதுவும் இப்படி கட்டப்பட்ட அரண்மனைகளோட வரலாறுன்னு பார்த்தா கிட்டத்தட்ட 1000 வருடங்களுக்கு மேலே எல்லாம் கூட போகுது. இதனாலேயே பிரான்ஸோட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடமா இந்த லோயர் பள்ளத்தாக்கு பார்க்கப்படுது. இதனாலேயே இந்த பகுதியை யுனெஸ்கோ ஒரு வேர்ல்டு ஹெரிட்டேஜ் சைட்டாவே அறிவிச்சிருக்காங்க. இந்த லோயர் பள்ளத்தாக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய 280 கிலோமீட்டர் ஸ்ட்ரெச்லேயே ஆல்மோஸ்ட் 300க்கும் மேற்பட்ட அரண்மனைகள் கட்டப்பட்டிருக்கு. அதுல மிக உயரமான அரண்மனைகள்ல ஒண்ணுதான் இப்போ நாம பார்க்க போற செத்தையோ டி பிரிசாக். இந்த அரண்மனைக்கும் ஒரு நீண்ட வரலாறு இருக்கு. இன்னும் சரியா சொல்ல போனா இந்த செத்தையோ டி பிரிசாக்குக்கும் ஆல்மோஸ்ட் 1000 வருடங்கள் அளவுக்கான வரலாறு இருக்காம். இந்த அரண்மனையை 11ஆம் நூற்றாண்டு காலத்துல கட்டி இருக்காங்க. இன்னும் சரியா சொல்ல போனா 1010 1020கள்ன்ற டைம்ல தான் இந்த அரண்மனையை கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ இதை ஃபால்கஸ் நெரான்ற ஒரு நபர் தான் கட்டி இருக்காரு. இது கட்டப்பட்ட சமயத்துல இப்போ இருக்க மாதிரி ரொம்ப பெருசாவெல்லாம் அது வடிவமைக்கப்படலைன்னு சொல்லப்படுது. ஏன்னா அந்த சமயத்துல அதுக்கான தேவையும் அங்க ஏற்பட்டிருக்கல போல. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 400 வருடங்கள் அவங்க ஃபேமிலி கிட்ட தான் இந்த அரண்மனை இருந்திருக்கு. அப்புறம் 1434ஆம் ஆண்டு சென்யோர் ஜீன் தீலே பசவந்த் கிட்ட இருந்து இந்த பிரிசாக் அரண்மனையை பியர் டி பிரீஸ்ன்ற ஒரு நபர் வாங்கியிருக்காரு. இவர் யாருன்னு பார்க்கும்போது france ஆண்ட 7ஆம் சார்லஸ் மன்னரோட அரசவையில் இருந்த ஒரு பவர்ஃபுல் மினிஸ்டரா பார்க்கப்படுறாரு. இவர் இந்த அரண்மனையை வாங்கினதுக்கு அப்புறமா இதை ரெனோவேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அதுவும் குறிப்பா இதை பெருசுபடுத்த ஆரம்பிக்கிறாரு. ஆனா அவர் ஆரம்பிச்ச அந்த வேலையை அவரோட வாழ்நாள்ல முடிக்க முடியாம போகவும் அவரோட மகன் ஜாக்ஸ் டி பிரீஸ் தான் அந்த வேலையை முடிச்சிருக்காரு. அடுத்து வந்த 50-60 வருடங்களுக்கு அந்த ஃபேமிலி கிட்ட தான் இந்த அரண்மனை இருந்திருக்கு. அண்ட் 1502ஆம் ஆண்டு அந்த குடும்பத்திலேயே வந்த லூயிஸ் டி பிரீஸ் கிட்ட இருந்து ரெனி டி காஸ்ன்ற ஒரு பிரபு இந்த அரண்மனையை வாங்கி இருக்காரு. அவரு இந்த அரண்மனையை தொடர்ந்து ரீமாடல் பண்ணி இப்போ இருக்க அளவுக்கு பெருசாக்குனாரு. இன்னும் சொல்ல போனா இவரோட ஃபேமிலி கிட்ட தான் இந்த செத்தையோ டி பிரிசாக் அரண்மனை இப்பவுமே இருக்கு. இதை வச்சு பார்க்கும்போது கடந்த 500 வருடங்களுக்கு மேல இந்த அரண்மனை காஸ் ஃபேமிலி கிட்ட தான் இருக்கு.
இந்த அரண்மனையோட வரலாற்றுல இது வரைக்கும் பல முறை இந்த அரண்மனை பல்வேறு போர்களால பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா 1700களோட எண்ணில் ஏற்பட்ட பிரெஞ்சு ரெவல்யூஷனை சொல்லலாம். இதுல அந்த பகுதியில் இருந்த பல்வேறு மாளிகைகள் சேதப்படுத்தப்பட்டுச்சு. அதெல்லாம் பிற்காலத்துல தான் மறுபடியும் சீரமைக்கப்பட்டுச்சு. பிரெஞ்சு ரெவல்யூஷன்ல இந்த மாளிகையும் பாதிக்கப்பட்டதா சொல்றாங்க. அண்ட் 1844 தான் இது மறுசீரமைக்கப்பட்டிருக்கு. இந்த அரண்மனைக்கு பின்னாடி சொல்லப்படுற ரொம்பவே பிரபலமான ஒரு haunted ஸ்டோரினா the legend of green லேடியை சொல்லலாம். இந்த லெஜண்ட் யாரை பேஸ் பண்ணி சொல்லப்பட்டிருக்குன்னா 1470கள் டைம்ல அந்த அரண்மனையில வாழ்ந்த சார்லட் டி பிரிஸ்ன்ற ஒரு பெண்மணியை மையப்படுத்தி சொல்லப்படுற லெஜண்ட் அது. இந்த பெண்மணி யாருன்னு பார்க்கும்போது அப்போ france ஆண்டு வந்த மன்னர் ஏழாம் சார்லஸுக்கும் அவரோட மிஸ்ட்ரஸ் ஏக்னஸ் சோரலுக்கும் பிறந்த ஒரு இல்லெஜிட்டிமேட் டாட்டர் தான் ஷார்லட். இவங்களுக்கும் அந்த பிரிசாக் அரண்மனையோட அப்போதைய வாரிசா இருந்த ஜாக்ஸ் டி பிரீஸுக்கும் 1441 கல்யாணம் செஞ்சு வச்சிருக்காங்க. ஆனா அந்த கல்யாணத்துல ஆரம்பத்துல இருந்து ரெண்டு பேருக்கும் விருப்பம் இல்லாம தான் இருந்திருக்கு. இதுல ஜாக்ஸ் எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னா மன்னரோட கோவத்துக்கு ஆளாக கூடாதுன்றதுக்காகவே அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டதா கூட தகவல்கள் இருக்கு. கல்யாணமானதுக்கு அப்புறம் பல வருடங்கள் ரெண்டு பேரும் தனியாவே தான் இருந்திருக்காங்க போல. இந்த டைம்ல சார்லட்க்கு வேற ஆண்கள் கூட தொடர்பு ஏற்பட்டிருக்கு. இது அவங்களோட கணவருக்கு அரசல் புரசலா தெரிய வந்திருக்கு. இதனால சார்லட் மேல ஏற்கனவே இருந்த வெறுப்புன்றது இன்னும் அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு போல. அப்படி இருந்த சமயத்துல தான் 1477ஆம் ஆண்டோட மே மாதம் வாக்குல ஒரு ராத்திரி வேளையில சார்லட் வேற ஒரு ஆணோட இருக்கிறத பார்த்திருக்காரு ஜாக்ஸ். இதை பார்த்து ரொம்பவே கோபமானவர் ஒரு கத்தியை எடுத்து அங்கேயே ரெண்டு பேரையும் குத்தி கொன்னு இருக்காரு. என்னதான் கோவத்துல இதை பண்ணிட்டாலும் ஷார்லட் அரச பரம்பரையை சேர்ந்த ஒரு பொண்ணுன்றதால கண்டிப்பா இவருக்கு பிரச்சனை ஏற்படும்னு புரிஞ்சுகிட்ட ஜாக்ஸ் உடனடியா அங்கிருந்து வெளியேறி இருக்காரு. அதுக்கப்புறம் அந்த அரண்மனை வேறு ஒருத்தரோட கைகளுக்கு மாறுற வரைக்குமே பெருசா யாராலையும் பயன்படுத்தப்படாம தான் இருந்திருக்கு. அப்படி பெருசா பயன்படுத்தப்படாம இருந்த சமயத்துல தான் அந்த அரண்மனையில வேலை செஞ்ச வேலையாட்கள் ராத்திரி நேரங்கள்ல சில மர்மமான விஷயங்கள் நடப்பதை கவனிக்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல யாரோ ஒரு பெண் அலற மாதிரியான ஒரு சத்தத்தை அவங்க கேட்டிருக்காங்க. முதல்ல அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு கவனிக்க போகும்போது ஒரு எம்டி ரூம்ல இருந்து வர்றதையும், ஆனா அந்த ரூமோட கதவை திறந்து பார்த்தா யாருமே இல்லாம போற நிகழ்வுகள் எல்லாம் நடக்க ஆரம்பிச்சது. அதே மாதிரி ராத்திரி நேரங்கள்ல யாரோ அந்த அரண்மனையை சுத்தி நடக்கிற மாதிரியான ஃபுட் ஸ்டெப்ஸ் எல்லாம் கூட கேட்க ஆரம்பிச்சதா சொன்னாங்க. இது எல்லாத்துக்கும் மேல நைட் டைம்ல ஒரு பெண் உருவம் சார்லட் கொலை செய்யப்பட்ட அந்த அரண்மனை பகுதியில தெரிவதா அங்கிருந்த வேலையாட்கள் எல்லாம் பேசிக்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் குறிப்பா அந்த உருவம் கிரீன் கலர்ல ட்ரெஸ் போட்டிருந்ததா சில மைன்யூட்டான டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அப்பதான் இன்னொரு விஷயமும் அவங்களுக்கு புரிய வந்திருக்கு. என்னன்னா சார்லட்டை ஜாக்ஸ் கொல்ற சமயத்துல அவங்க கிரீன் கலர்ல ஒரு ட்ரெஸ்ஸை தான் போட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். ஸோ அதை கனெக்ட் பண்ணி சார்லட்டோட ஆவிதான் அந்த அரண்மனையில சுத்திட்டு இருக்குன்ற மாதிரியான தகவல்கள் கொஞ்சம் கொஞ்சமா வெளியே தெரிய ஆரம்பிச்சது. இது நடக்க ஆரம்பிச்ச சில வருடங்கள்லயே இந்த அரண்மனை காஸ் ஃபேமிலியோட கைகளுக்கு மாறி இருக்கு. அண்ட் அந்த ஃபேமிலியோட பல தலைமுறைகளும் அந்த அரண்மனையிலேயே இப்போ கடந்திருக்கு. பட் ஸ்டில் அந்த கிரீன் லேடியோட கோஸ்ட் தெரிவதா இப்பவும் சொல்லப்படுது. ஏன் அந்த அரண்மனையில வாழ்ந்த இப்போ வாழ்ந்துகிட்டு இருக்க நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸும் அந்த கிரீன் லேடி கோஸ்ட்டை பார்த்துருப்பதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க வேலை செய்யறவங்களுமே இந்த கிரீன் லேடி கோஸ்ட்டை நிறைய முறை பார்த்துருப்பதா சொல்லியிருக்காங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் படி அந்த கோஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்றாங்கன்னா, ஒரு வெளிரி போன முகத்தோட கண்கள் எதுவும் இல்லாம அந்த அரண்மனையோட காரிடார்ஸ்ல, அதுவும் குறிப்பா சார்லட் கொலை செய்யப்பட்ட சாப்பல் டவர் பகுதியில இந்த கிரீன் லேடி கோஸ்ட்டை நிறைய முறை பார்த்ததா அந்த ஃபேமிலியை சேர்ந்த நபர்களாகட்டும் அங்க வேலை செஞ்ச நபர்கள்னு நிறைய பேர் இதை பத்தி சொல்லி இருக்காங்க. ஏன் இப்போவுமே ஒரு மாதத்தோட குறிப்பிட்ட சில நாட்கள்ல கிரீன் லேடியோட அப்பியரன்ஸ் அங்க தெரிவதா நம்பப்படுது. ஒரு டைமுக்கு மேல அந்த ஃபேமிலியை சேர்ந்தவங்க அந்த கிரீன் லேடி கோஸ்டோடையே சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டதாவும் அதை நாங்க இப்போ ஒரு ஃபேமிலி மெம்பராகவே பார்க்க ஆரம்பிச்சிட்டோன்னெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஏன் பே பண்ணி இந்த அரண்மனையில ஓவர் நைட் ஸ்டே பண்ண கூட முடியும். அப்படி ஸ்டே பண்ணவங்களும் அந்த அரண்மனையில இருப்பதா சொல்லப்படுற கிரீன் லேடி கோஸ்ட்டை பார்த்ததா நிறையவே கதைகள் சொல்லியிருக்காங்க. அந்த கதைகளையும் ஆன்லைன்ல நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இந்த அரண்மனை ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் டெஸ்டினேஷனாகவும் மாறி இருக்கு. அதுவும் முக்கியமா haunted டூரிஸ்ட் அட்ராக்ஷன் பிளேஸா மாறி இருக்கு. இதுக்காகவே இரவு வேளைகள்ல haunted ஹவுஸ் டூர் எல்லாம் கூட நடத்தப்படுது. அது மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இருந்து நிறையவே பேரானார்மல் இன்வெஸ்டிகேட்டர்ஸ் ஆகட்டும் கோஸ்ட் ஹண்டர்ஸ் ஆகட்டும் இந்த இடத்துல உண்மையாவே பேய் இருக்கா இல்லையான்னு சர்ச் பண்ணியிருக்காங்க. அதுல சிலர் இங்க உண்மையாவே பேய் இருக்குன்ற மாதிரியான தகவலை சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் இங்க பேயெல்லாம் ஒன்றும் கிடையாது, இந்த இடத்த ஃபேமஸ் ஆக்கிறதுக்காக இப்படிப்பட்ட கதைகளை எல்லாம் பரப்பி விட்டுருக்காங்கன்ற மாதிரியான தகவலையும் சொன்னாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வெளியே தெரிய வந்தாலும் அந்த அரண்மனை ஒரு haunted பிளேஸ்ன்ற பெயரை எப்பவோ எடுத்துடுச்சு. அண்ட் அதை என்ன செஞ்சாலும் இனி மாற்ற முடியுமான்றது சந்தேகம்தான். அண்ட் இதை பேஸ் பண்ணி அங்கே நிறையவே டூர் சர்வீஸ் எல்லாம் உருவாக்கப்பட்டிருப்பதை முன்னாடியே பார்த்தோம். இப்போ ஒவ்வொரு வருஷமும் ஆயிரக்கணக்கானவங்க இந்த லோயர் பள்ளத்தாக்கு பகுதிக்கு டூரிஸ்டா வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி வர்றவங்களுக்கு இந்த அரண்மனை ஒரு haunted பிளேஸ்ன்றது இன்னொரு எக்ஸைட்மெண்ட்டை கொடுப்பதால அதையும் சேர்த்தே விசிட் பண்றாங்க. அதன் மூலமா அங்க ஒரு ரெவன்யூவும் ஜெனரேட் ஆகுது. இதனாலேயே அந்த பகுதியை சேர்ந்த கவர்மெண்ட் அத்தாரிட்டிஸ் இல்ல அந்த அரண்மனையில இருக்கவங்களும் சரி உண்மையாவே அங்க பேய் இருக்கான்றத பத்தியெல்லாம் கவலைப்பட்ட மாதிரி தெரியல. இதனாலேயே இந்த இடம் ஒரு haunted பிளேஸா இப்போ ரொம்பவே பிரபலமாகிடுச்சு. ஸோ இதுதான் பிரான்ஸ்ல haunted பிளேசஸ்ல ஒன்னா பார்க்கப்படுற சதயு டி பிரிசாக்கை பத்தின தகவல்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.